Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தேமுதிக தலைவரான vijayakanth அவர்கள் இறந்து ஒரு வருடம் ஆகிவிட்டது. அவர் இறக்கும் போதே அவருக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்போது அரசு மரியாதையெல்லாம் கொடுத்ததை நம்மளால பார்க்க முடிந்தது. இந்த முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி பொதுவாக தமிழ்நாட்டுல நினைவு நாள் அப்படின்றது அவங்களுடைய அடக்கம் செய்யப்பட்ட இடத்திற்கு போவாங்க, மலர் வளையம் வைப்பாங்க, ஒரு உறுதிமொழியை கூட ஏற்பதை நம்மளால பார்க்க முடியும். இப்படிதான் நினைவு நாள்கள் என்பது அனுசரிக்கப்பட்டு வந்துச்சு. ஆனா இந்த vijayakanth அவர்களுக்கு சற்று வித்தியாசமாக vijayakanth அவர்களுடைய அந்த நினைவிடத்தை கோயில் அப்படின்னு சொல்லி பிரகடனப்படுத்துறாங்க பிரேமலதா அவர்கள். அதே போல இதை நினைவு நாள் அப்படின்னாம குரு பூஜை அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. இந்த மாறுதலை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன் குரு பூஜை அப்படின்னு சொல்லி கொண்டாடப்படுது? ஏன்னா பொதுவா குரு பூஜை அப்படின்னா வேறு விதமாக தமிழ்நாட்டுல அனுசரிக்கப்பட்டு வருவதை பார்க்க முடியுது. vijayakanth அவர்களுக்கும் அந்த போர்வை பொருத்தப்படுதா, எப்படி பார்க்க?
முதலில் vijayakanth என்பவர் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக இந்த மண்ணுக்கு செய்திருக்கிற சாதனை என்ன என்கிற கேள்வி இருக்குல்ல, அதுக்கு நீங்க என்ன தேடினாலும் ஒரு விடையே கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப அதிகபட்சமா நீங்க போனீங்கன்னா, இரும்பு பெண்மணி என்று சொல்லப்படுகிற ஜெயலலிதாவை சட்டமன்றத்தில் எதிர்த்து கேள்வி கேட்ட ஒரே திராணியுள்ள தலைவர் அப்படிம்பாங்க. அந்த நாக்கை கடிச்சு சினிமா மாதிரி கையை ஆட்டி பேசினாரு. அது கூட நத்தம் விஸ்வநாதன், ஏ இது சினிமா இல்ல, உட்காரு உட்காரு அப்படின்னு சொல்லி அன்னைக்கு பேசின காட்சியை நாம பார்த்தோம். திரைத்துறையில அவர் பல சாதனைகளை செய்திருக்கிறார், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அதுவும் எப்படிப்பட்ட சாதனைகள்னு சொன்னா, அந்த சாதனைகள் நிகழ்த்தப்பட்ட காலம் என்ன என்று கேட்டால், பிரேமலதாவினுடைய வருகைக்கு முன்பு. நீங்க அவருடைய ஈகை குணம், அவர் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்தாரு, பல பேருக்கு அள்ளி கொடுத்தாரு, இதெல்லாம் ஒரு நூறு விழுக்காடு உண்மை என்றே நாம் வைத்துக் கொள்ளணும். உண்மைதான், அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா அதெல்லாம் எப்ப நடந்ததுன்னு நீங்க கேட்டீங்கன்னா, விஜயகாந்தனுடைய திருமணத்துக்கு முன்பு நடந்தது. பிரேமலதா முழுமையாக விஜயகாந்தை ஆக்கிரமிப்பதற்கு முன்பாக நடந்தது. விஜயகாந்துக்கு எல்லாமுமாக இருந்த இப்ராஹிம் ராவுத்தர் என்ன ஆனாருங்கிறத இந்த தமிழ்நாடு பார்த்திருக்கிறது. லியாக்கத் அலிகானுக்கும் விஜயகாந்துக்குமான நெருக்கம் எப்படிப்பட்ட நெருக்கம்ங்கிறத இந்த தமிழ்நாடு சினிமா துறை பார்த்திருக்கு. அதன் பிறகு என்ன நடந்ததுங்கிறதையும் பார்த்திருக்கு. நேற்றைக்கு கூட தள்ளாத நிலையிலும் வந்து உட்கார்ந்து அழுதுகிற காட்சியை நாம பார்த்தோம். யாரு? தியாகு நடிகர் தியாகு. அவருக்கும் விஜயகாந்துக்குமான உறவு என்ன என்பதை இந்த திரைத்துறை பார்த்திருக்கு. அதன் பிறகு அவங்க ரெண்டு பேருடைய உறவுல என்ன விரிசல் நடந்துச்சு, அவர் கஷ்டப்படுகிற காலத்துல எந்த உதவியும் vijayakanth செய்ய முடியாம போனதுக்கு யார் காரணம், எல்லாமும் பிரேமலதா தான் காரணம். ஒட்டுமொத்தமாக அவருக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அந்த அங்கீகாரம், கிடைக்கக்கூடிய அந்த அடையாளம், அவருக்கு இருக்கக்கூடிய இந்த மரியாதை இருக்குல்ல, இது வந்து அவருடைய ஈகை குணத்துக்காக கிடைக்கப்பட்டிருக்கிற மரியாதை தான். ஆனா அந்த ஈகை குணத்தையே vijayakanth வாழும் காலத்திலேயே அப்படியே மாற்றி அமைத்தவர் யாருன்னா பிரேமலதா தான். அதை வணிக நோக்கத்துக்காக பயன்படுத்தியது யாருன்னா பிரேமலதாவுடைய தம்பி எல் கே சுதீஷ் தான். இப்படி விஜயகாந்தினுடைய இயல்புன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த இயல்பை மாற்றுகிற ஒவ்வொரு வேலையையும் எப்போதும் பிரேமலதா செய்கிறார். vijayakanth எவ்வளவோ படங்கள் நடிச்சிருக்கிறார், கம்யூனிஸ்டா நடிச்சிருக்கிறார். நிறைய படங்கள்ல சிவப்பு துணியை க தலையில் கட்டி கொண்டு தொழிலாளர்களுக்கு நீதி கேட்கிற ஒரு கதாநாயகனாக அவர் நிறைய திரைப்படங்கள்ல வெளிப்பட்டிருக்கிறாரு. காவல்துறை அதிகாரியாக அவர் வெளிப்பட்டிருக்கிறாரு. சமூக நல்லிணக்கத்தை பேசுபவராக வெளிப்பட்டிருக்கிறாரு. இப்படி அவருடைய திரைப்படங்களின் மூலமாக அவர் என்னெல்லாம் மனசுக்குள்ள நினைக்கிறாரோ, அரசியல் கட்சி தலைவரா வெளிப்பட்டிருக்கிறாரு, கிராமப்புறங்கள்ல ஊராட்சியினுடைய தலைவர், கிராம பஞ்சாயத்துகள் செய்யக்கூடிய பெரிய மனிதர், இந்த மாதிரியான ஒரு கேரக்டர்ஸ் எல்லாம் அவர் வந்து வெளிப்பட்டிருக்காரு. இதெல்லாம் அவர் மனசுக்குள்ள அவர் என்னவா ஆகணும்னு நினைக்கிறாரோ அதை தன்னுடைய திரைப்படங்கள் மூலமா கிடைக்க. ஏதாவது ஒரு இடத்துல அவர் தன்னை ஒரு ஆன்மீகவாதின்னு எங்கேயாவது காட்டியிருக்கிறாரா? எங்கேயாவது கோயில் வச்சிருக்கிற ஒரு சாமியார்னு அவருடைய படத்துல அவர் காட்டியிருக்கிறாரான்னு பார்த்தா கிடையவே கிடையாது. அவருக்கு ரெண்டே பேர் தான் சார் வாழ்நாள்ல வழிகாட்டி. ஒன்று எம்ஜிஆர், திரைத்துறையில அவருக்கு வழிகாட்டி, அவருக்கு எல்லாமுமாக அவர் நினைத்தவர் எம்ஜிஆர் தான். இன்னொன்று, தனக்கு திருமணம் செய்து வைத்து அரசியலில் தனக்கு வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்ட ஒருவர் கலைஞர் தான். அதனாலதான் அவரோடு நெருக்கமாக இருந்தவர்கள் அவருக்கு புரட்சி கலைஞருங்கிற பட்டத்தை கொடுக்கும்போது அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாரு. நீங்க அந்த புரட்சி கலைஞருங்கிற பட்டமே எப்படி கொடுத்தாங்கன்னா, புரட்சி தலைவர்ல இருந்து புரட்சியை எடுத்துக்கிட்டு கலைஞர் மு கருணாநிதி அப்படிங்கிறதுல இருந்து அந்த கலைஞரை எடுத்துக்கிட்டு தான் அந்த புரட்சி கலைஞருங்கிற அந்த வார்த்தையை சேர்த்து அவருக்கு பட்டம் கொடுத்தப்ப அவருக்கு ரொம்ப எல்லை இல்லாத மகிழ்ச்சி. அதன் பிறகு எல்லா திரைப்படங்கள்லயும் புரட்சி கலைஞர் புரட்சி கலைஞர்னு பயன்படுத்த ஆரம்பிச்சார். இந்த ரெண்டு பேரை தான் அவர் வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டார். ஆனா நீங்க இந்த ரெண்டு பேரையும் ஏற்றுக்கொண்டவர் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு நினைச்சு ஒரு காலமும் அவர் அந்த வேலைகளை முன்கூட்டியே துவங்கியவர் அல்ல. யதார்த்தமாக அவர் அரசியலுக்கு வர வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார். ஆனா இப்படி ஒரு வெளிப்பாட்டோடு இயங்கிய vijayakanth இருக்கார்ல, அவரை நீங்க என்ன பண்றீங்கன்னா இன்னைக்கு கொண்டு வந்து எம்ஜிஆரும் செய்யாததை, கலைஞரும் செய்யாததை, கலைஞருக்கும் செய்யாததை, எம்ஜிஆருக்கும் செய்யாததை vijayakanthக்கு நீங்க செய்யறீங்க. என்ன செய்றீங்க? குரு பூஜைன்னு சொல்றீங்க. நீங்க தமிழ்நாட்டுல எனக்கு தெரிய குரு பூஜைன்னா ஒன்று தேவேந்திர குல வேளாளர்கள் நடத்துகிற இமானுவேல் சேகரனுக்கான குரு பூஜை, இன்னொன்று முக்குலத்து சமூகம் நடத்துகிற பசும்பொன் தேவர் திருமகனுக்கான குரு பூஜை. இது ரெண்டு தான் குரு பூஜைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தேவர் திருமகனார முக்குலத்து சமூகம் தெய்வமாவே வணங்குகிறார். அதை வந்து கோயில்னு தான் சொல்றாங்க, பசும்பொன் கோயில்னு தான் சொல்றாங்க, வணங்குகிறார்கள். அது அவர்களுடைய உரிமை. அது குறித்தெல்லாம் நாம எதுவுமே பேச முடியாது. அதே நேரத்தில் இதற்கு எதிர்வினை என்று கருதி கொண்டு இமானுவேல் சேகரனை அவர்களும் கொண்டாடுகிறார்கள். யாரு? தேவேந்திர குல வேளாளர்களும். அதனாலதான் அவங்க குரு பூஜைன்னு வச்சாங்க. அதான் பல முக்குலத்தோர்களுக்கு கோவம், நாங்க நடத்துறோம் காலங்காலமா குரு பூஜை, நீங்க திடீர்னு வந்து இப்ப இமானுவேல் சேகரனுக்கு குரு பூஜைன்னு சொல்றீங்களே அப்படிங்கிறது அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆஹ் எப்போதும் இருக்கக்கூடிய அந்த ஒரு சிக்கல்கள்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த இடத்துல கொண்டு வந்து நீங்க நிறுத்துறதன் மூலமாக நீங்க ஒரு சாதிய தலைவரா கட்டமைக்க விரும்புறீங்க. யார? vijayakanth சாதிய தலைவரா. அது என்ன குரு பூஜை? இது வரைக்கும் எம்ஜிஆர், ஜெயலலிதா, அதே மாதிரி கலைஞர், நீங்க அண்ணா, பெரியார், இவங்களுக்கெல்லாம் நினைவு நாள் இருக்கிற போது நினைவு நாள் அமைதி ஊர்வலம். நீங்க எல்லா கட்சியும் பாத்தீங்கன்னா அப்படிதான் போவாங்க. நினைவு நாள் அமைதி ஊர்வலம்னு போவாங்க. ஜெயலலிதாவையும் vijayakanthையும் நீங்க ஒப்பிட்டு பாருங்களேன். நீங்க ஜெயலலிதாவும் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் தலைவர், vijayakanthும் ஒரு அரசியல் தலைவர். ரெண்டு பேருமே சினிமா பின்னணியை தலைவர்களாக பின்புலமாக கொண்டு வந்தவர்கள். இருவருமே எம்ஜிஆரை மனதார நேசித்தவர்கள் தானே. இந்த அம்மா நேரடியா தன்னை ஆன்மீகவாதின்னு காட்டியிருக்கு, ஜெயலலிதா காட்டியிருக்கு தானே. மகாமக குளத்துக்கு போய் ரெண்டு பேரும் குளிக்கும் போது, யாரு சசிகலாவும் ஜெயலலிதாவும் குளிக்கும் போது சில நூறு பேர் இறந்து போனார்கள், பல ஆயிரம் பேர் காயமடைந்தார்கள். திருக்கடையூருக்கு விடிய காலையில பொழுது புலர்வதற்கு முன்பாக ரெண்டு பேரும் போய் திருக்கல்யாணம் செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு அந்த அம்மா போவோம், வடபழனி முருகன் கோயிலுக்கு போவோம். இப்படி எல்லா கோயில்களுக்கும் vijayakanth ஜெயலலிதா போகக்கூடிய காட்சியை தமிழ்நாடு பார்த்திருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களும் அவர் எத்தகைய ஆன்மீக நம்பிக்கை கொண்டவர் என்பதை நன்றாக அறிந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஆன்மீக நம்பிக்கை கொண்டிருக்கிற ஜெயலலிதாவுக்கு கூட எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா குரு பூஜைன்னு சொல்றது இல்லையே. புரட்சி தலைவி அம்மா நினைவு நாள் அமைதி ஊர்வலம், புரட்சி தலைவி அம்மா பிறந்த நாள் ஊர்வலம், இப்படித்தான் போறாங்க. இதுதான் தமிழ்நாட்டினுடைய பண்பு, தமிழ்நாட்டினுடைய மரபு. ஆனா தமிழ்நாட்டினுடைய மரபுக்கு மாறாக நீங்க வந்து ஒரு முன்னெடுப்பை எடுக்கிறீங்க. அதுவும் இல்லாம ஆலயம்னு சொல்வதன் மூலமாக vijayakanthை நீங்கள் தெய்வமாக முன்னிறுத்துவதற்கு தயாராகி இருக்கிறீர்கள் என்பதைத்தான் காட்டுகிறது. ஆனா vijayakanth இதற்கு தன்னை எப்போதாவது தயார்படுத்தி இருக்கிறாரா? vijayakanthினுடைய பேச்செல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா vijayakanthுக்கு கொள்கை கிடையாது சார். நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திடுறேன். அவருக்கு கொள்கை இருந்திருந்தா தேசியம்னு சொல்லி முற்போக்குன்னு பேரு வச்சு திராவிடம்னு சொல்லி கழகம்னு சொல்ல மாட்டார். இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சக்கரை பானை செய்யற சக்கரை பொங்கல் செய்யற பானையில வந்து மீன் குழம்பு கருவாட்டு குழம்பு செய்யறது மாதிரி. அது என்ன தேசியம்? திராவிடம்னா முதல்ல என்ன, அப்புறம் முற்போக்கு, அப்புறம் தேசியத்துல எங்க இருந்து முற்போக்கு வரும்? தேசியமே முற்போக்கு இல்ல, அப்புறம் எங்க இருந்து தேசியத்துல முற்போக்கு, அப்புறம் முற்போக்குல திராவிடம், அப்புறம் கழகம், இப்படி ஒரு பேர் வச்சார். அதெல்லாம் என்ன வெளிப்பாடுன்னு கேட்டீங்கன்னா புரிதலற்ற வெளிப்பாடுதான். அவருக்கு என்ன கொள்கை கோட்பாடுன்னு எப்போதாவது முன்ன முன் வச்சிருக்காரா? ஏழைகளுக்கு சாப்பாடு போடணும், இது வந்து ஒரு கட்சியினுடைய கொள்கை இல்லை, இது வந்து ஒரு கட்சியினுடைய சித்தாந்தம் இல்லை, ஒரு இயக்கத்தினுடைய இயங்கியல் இல்லை. அதை நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷனே ஆட்டோ ஸ்டாண்ட்ல இருக்கிறவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவாரு. அதே மாதிரி ஆயுத பூஜைக்கு சாப்பாடு போடுவாரு, பொங்கலுக்கு சாப்பாடு போடுவாரு. இது அந்த ஊர்ல இருக்கிற சின்ன ஒரு சாதாரண மனிதர் செய்யறது, ஒரு அரசு செய்ய வேண்டிய வேலை இல்லை. அரசை நடத்துவதற்கு அரசியல் கட்சி துவங்கி அதிகாரத்தை நோக்கி நகர்வதற்கு நீங்கள் வருகிற போது உங்களுக்கு ஒரு கொள்கை கோட்பாடு இருக்கணும். அப்படிப்பட்ட கொள்கை கோட்பாடு vijayakanthுக்கே இல்லை. அதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனா vijayakanth ஒருபோதும் தன்னை ஒரு வட்டத்துக்குள் அடக்கி கொண்டவர் அல்ல. ரெண்டாயிரத்தி பதினாறு வரும்போது மக்கள் நல கூட்டணியில கம்யூனிஸ்டுகளோடு சேர்ந்து நின்றார். விசிகா, மறுமலர்ச்சி திமுக போன்ற இயக்கங்களோடு சேர்ந்து நின்றார். ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜகவோடு கரம் கோர்த்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்தார். இப்படி அதன் அதற்கு முன்பாக அதிமுக கூட்டணி, அதிமுக கூட்டணியில தான் எதிர்கட்சி தலைவர். இப்படி ஒரு கொள்கை கோட்பாடு இல்லாமலேயே நகர்ந்திருக்கிறார் அரசியல் களத்துல. ஆனா தன்னை எந்த இடத்திலும் ஒரு ஆன்மீகவாதின்னு காட்டிக் கொண்டதே இல்லை. அவரை நீங்கள் தெய்வமாக காட்டுவது முனைவதுங்கிறது இருக்குல்ல, அது விஜயகாந்தினுடைய இயல்புக்கு மாறான ஒரு நடவடிக்கை. vijayakanth எப்படி இயங்கினாரோ அந்த இயல்புக்கு மாறாக அவரை மாற்றுகிற வேலை இருக்குல்ல, அதுதான் விஜயகாந்தினுடைய அடையாளத்தை அழிக்கிற வேலை. நீங்க விஜயகாந்துக்கு அடையாளம் கொடுக்குற வேலை இல்ல, விஜயகாந்துக்கு அடையாளத்தை அழிக்கிற வேலை. ஏற்கனவே சினிமா துறையில அவருக்கு வள்ளல்னு இருந்த பேரை அழித்து அந்த பேருக்கு இணையாக vijayakanth வந்து ஒரு மோசமான மனிதர் திரைத்துறையிலன்னு பேசுகிற அளவுக்கான சூழலை உருவாக்கியவர் இதே பிரேமலதா தான். இன்னமும் உயிரோடு இருக்காங்க சார், எல்லாரும் உயிரோடு இருக்காங்க. இப்ராஹிம் ராவுத்தர் மட்டும் தான் இறந்து போயிட்டாரு. ராதாரவி உயிரோடு தான் இருக்கிறார், தியாக உயிரோடு தான் இருக்கிறார். நீங்க அவர்களிடமெல்லாம் தனிப்பட்ட முறையில் பேசினாலோ அல்லது ஊடகங்கள் போய் கேட்டாலோ இந்த உண்மையை நிச்சயமாக சொல்வார்கள். ஏன்னா அண்மையில கூட ராதாரவி ஒரு பேட்டியில சொன்னாரு, விஜிமா இப்படி எல்லாம் பண்றவன் இல்ல, அவனுக்கு வாழ்க்கை அந்த மாதிரி அமைஞ்சு போச்சு. இப்படிதான் சொன்னாரு அவர். அவர் சொன்ன வார்த்தையை நான் அப்படியே சொல்றேன். விஜிமா இப்படி எல்லாம் பண்றவன் இல்ல, அவனுக்கு வாழ்க்கை அப்படி அமைஞ்சு போச்சு. நான் கூட ஒரு தடவை நேர்ல போய் சத்தம் போட்டேன், ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு. இல்லடா அது அப்படி இல்லடா, இப்படி இல்லடான்னு சொல்லி என்கிட்ட தடுமாறிட்டான் அப்படின்னு அவர் ஒரு பேட்டியில சொன்னார். வாழ்க்கை அமைஞ்சு போச்சு அப்படின்னா அவர் எதை சொல்றாரு? மனைவி அமைந்ததை தான் சொல்றார். நேரடியா சொல்ல முடியல, தன்னுடைய வாழ்வினையர் அப்படி அமைஞ்சிட்டாங்க விஜயகாந்துக்கு, அதனால விஜயகாந்தினுடைய தன்மை மாறிவிட்டதுன்னு அவரால் நேரடியா சொல்ல முடியல. அது ஒரு மரியாதை நிமித்தமாக சொல்கிற செய்தி. அதனால வாழ்க்கை அப்படி அமைஞ்சிருச்சுன்னு ஒரே வரியில நிறுத்திக்கிட்டார். எனவே அன்றிலிருந்து இன்று வரை பிரேமலதா செய்கிற வேலை இருக்குல்ல, அது விஜயகாந்தை உருமாற செய்கிற வேலை, விஜயகாந்தினுடைய புகழை குறைக்க செய்கிற வேலை. அப்படிப்பட்ட ஒரு வேலையை கடைசியாக vijayakanth ஒரு சாதிய தலைவர் என்பதை போல அடையாளப்படுத்துகிற ஒரு முயற்சியில் பிரேமலதா இறங்கி விட்டார் என்றுதான் நாம் இதை பார்க்க வேண்டும்.
நீங்க பேசும்போதே குறிப்பிடுறீங்க vijayakanth அவர்களை சாதி தலைவராக பிரேமலதா மாற்ற முயற்சிக்கிறார் அப்படின்னு சொல்லி. ஏற்கனவே பிரேமலதா அவர்கள் மீது ஒரு கொந்தளிப்பான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, vijayakanth அவர்கள் தள்ளாத முடியாத இருக்கக்கூடிய சூழ்நிலையிலுமே செயற்குழு கூட்டி அவருடைய பதவியை வந்து வாங்கிக்கிட்டாரு, இவருக்கு வந்து மாற்றி வாங்கிக்கிட்டார் அப்படின்ற, இப்போ இதை செய்யணுமா அப்படின்ற குற்றச்சாட்டு பிரேமலதா அவர்கள் மீது வைக்கப்பட்டுச்சு. ஆஹ் vijayakanth இருக்கும்போது அப்படி பண்ணவர், இப்ப vijayakanth இல்லாத போது ஒரு வாக்கு வங்கியை தேமுதிகவுக்கு உருவாக்க வேண்டும் என்பதற்காக சாதியை கையில் எடுக்கிறார் என்று பார்ப்பதா, இது பிற்காலத்துல மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை ஏற்படுதா? ஏன்னா எல்லா கட்சியுமே அழைப்பு விடுறாங்க, எல்லா கட்சியும் ஒவ்வொரு தலைவர்களும் அனுப்பி வைக்கிறாங்க. அந்த முதலாம் ஆண்டு அந்த நினைவு நாளில் கூட தடையை மீறி ஊர்வலம் அப்படின்னு நடப்பதை பார்க்க முடிகிறது. அப்ப எப்படி இதை புரிஞ்சுக்கிறது? ஓவராலா பிரேமலதா அவர்கள் vijayakanth இறந்த பிறகும் அவரை வைத்து ஒரு அரசியல் ஆதாயம் தேட நினைக்கிறார் அப்படின்னு.
அதாவது சாதி கட்சியாக அடையாளப்படுத்துவதற்கான முயற்சியில இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த முயற்சியெல்லாம் ஏற்கனவே துவங்கி அது சாதி கட்சியாக மாறிடுச்சு. நீங்க புதுசா ஒண்ணும் முயற்சியெல்லாம் மேற்கொள்ள வேண்டியதில்லை. நீங்க தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்கிற கட்சி கன்னியாகுமரியிலிருந்து திருத்தணி மலை அடிவாரம் வரை கட்டமைப்பு கொண்டிருக்கிற கட்சி. நீங்க அதிமுக கூட்டணியில அவர் எல்லா பகுதிகளிலும் தொகுதிகளை பெற்றார். உதாரணமாக சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, கொங்கு பகுதியில இடங்கள் வாங்கினாங்க, அதுல வெற்றியும் பெற்றார்கள். ஈரோடு போன்ற பகுதிகளில் வெற்றி பெற்றார்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மத்திய மாவட்டம் என்று சொல்லப்படுகிற திருச்சி போன்ற இடங்கள்ல, தஞ்சாவூர் போன்ற இடங்கள்ல அங்கேயும் தொகுதிகள் வாங்கி போட்டியிட்டார்கள். அதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா வட மாவட்டம், இப்படி பறந்துபட்டு போட்டி. இப்ப விஜயகாந்தினுடைய மகனை அதிமுக கூட்டணியில எங்க கொண்டு போய் நிறுத்தினாங்க? விருதுநகர்ல கொண்டு போய் நிறுத்துறாங்க. ஏன் விஜயகாந்தினுடைய பையனை தென்சென்னையில நிறுத்த வேண்டியதானே? ஏன் விஜயகாந்துடைய பையனை திருச்சியில கொண்டு வந்து நிறுத்தலாமே? விஜயகாந்துடைய பையனை கொண்டு போய் மதுரையில நிறுத்தலாமே? மதுரை தானே அவருக்கு சொந்த ஊர், மதுரையில கொண்டு போய் நிறுத்தலாமே? ஆனா விருதுநகர்ல கொண்டு போய் நிறுத்துறதன் மூலமாக என்ன சொல்ல வந்தாங்கன்னா, இந்த நாயுடு சமூகம் இருக்குதுல்ல, அந்த சமூகத்தினுடைய பிரதிநிதியாக இவரை அடையாளப்படுத்தினார்கள். இந்த வேலையை அப்போதே அவர்கள் துவங்கி விட்டார்கள். இன்னொன்று, இந்த சமூகத்துக்கான வாக்கு வங்கியை பெறுகிற ஒரே தகுதி படைத்த கட்சி இந்த கட்சி தான் அப்படின்னு சொல்கிற ஒரு அடையாள அரசியலை பிரேமலதா நெடுங்காலமாகவே செய்து வருகிறார். அந்த முயற்சியில் அவர் இறங்கி விட்டார் என்றுதான் நான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இப்போது இந்த குரு பூஜை, இந்த கேப்டன் ஆலயம்னு பேர் வைக்கிறது, இந்த மாதிரியான நடவடிக்கை இதெல்லாம் வந்து பகுத்தறிவுக்கு ஒவ்வாத வேலை. நீங்க வந்து விஜயகாந்துக்கு சிலை எங்க வச்சிருக்கிறீங்க? முதல்ல ஊர் முழுக்க சிலை வச்சிருக்கணுமா இல்லையா? ஒரு எதிர்கட்சி தலைவரா இருந்து உண்மையிலேயே vijayakanth மீது பிரேமலதாவுக்கு அக்கறை இருந்திருந்தா ஏன் என்ன பணமா இல்ல? கலைஞருக்கு சிலை வைக்க பொது இடங்களில் அனுமதி மறுக்கப்படுகிற போது கட்சியினரிடம் சொல்லி மாவட்ட ரீதியாக மாவட்ட அலுவலகங்களிலும் மாவட்ட கழகங்களுக்கு சொந்தமான இடங்களிலும் கலைஞர் சிலை வைத்து திறந்து வைத்தார்களா இல்லையா? எதிர்கட்சியா இருக்கும்போது நீங்க ஏன் செய்யல? அப்ப விஜயகாந்துக்கு உண்மையிலேயே புகழ் சேர்க்கணும்ன்றது நோக்கம் அல்ல, சாதி அரசியலை விஜயகாந்தை மையப்படுத்தி செய்யணும். இது vijayakanth செய்ய துணியாததுன்னு நான் சொல்றேன். அதனாலதான் நான் சொன்னேன், விஜயகாந்தினுடைய தன்மைக்கு நேர் எதிராக இயங்குகிற தன்மையை கொண்டிருக்கிறார். விஜயகாந்தினுடைய புகழை அவர் உயிரோடு இருந்த போதும் சிதைத்தார், அவர் இன்றைக்கு இல்லாத போதும் சிதைக்கிற வேலையை செய்கிறார் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய பிரச்சனை. இன்னொன்னு, நீங்க இந்த தடையை மீறி பேரணி விஷயம், அதுல நேற்று அந்த அம்மா ரொம்ப அழகா அரசை பார்த்து ஒரே வார்த்தையில நீங்க வந்து மற்ற தலைவர்களுக்கெல்லாம் அனுமதி கொடுக்கப்படுது, ஜெயலலிதா நினைவு நாளுக்கு கொடுக்கப்படுது, கலைஞர் நினைவு நாள் ஊர்வலம் எல்லாம் போறாங்கன்னு. முதல்ல ஒரு காமன் சென்ஸ் இருந்தா இப்படி அந்த அம்மா பேச, இதுக்கு ஒரு தலைவரா இருக்கணும்னு அவசியம் இல்லை, காமன் சென்ஸ் இருந்தாலே போதும். நீங்க வாலாஜா சாலையிலிருந்து தொடங்கும் சார். எனக்கு தெரிஞ்சு நான் அண்ணா நினைவு நாள் பேரணியில பல நாள் நடந்து போயிருக்கேன். திருவல்லிக்கேணி காவல் நிலையத்துக்கு அருகில தொடங்கி அண்ணா சதுக்கத்துல வந்து முடிவடையும். அது பெரிய அளவுல எந்த போக்குவரத்து பாதிப்பையும் ஏற்படுத்தாது. பீச் ரோட்ல நடந்து வர்றது. அதே மாதிரி திமுக என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாலாஜா சாலையில நடந்து வருவாங்க. குரலகத்துக்கு ஆப்போசிட்ல இருந்து நடந்து அப்படியே வந்து கலைஞருடைய நினைவிடத்துல அஞ்சலி செலுத்துறதா இருந்தாலும் சரி, அண்ணாவுடைய நினைவிடத்துல அஞ்சலி செலுத்துறதா இருந்தாலும் சரி, இது வரைக்கும் பெரியாருடைய நினைவு நாளுக்கு பெரியாருடைய திடலுக்கோ அல்லது பெரியார் சிலைக்கோ ஊர்வலமா போக மாட்டாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன்.
வேப்பேரியில இருக்கிற பெரியார் திடலுக்கு ஊர்வலமே கிடையாது. காரணம் என்னன்னா, அந்த சாலை இருக்குல்ல, அந்த நியூ ஆவடி ரோடு சாலை, நீங்க வந்து எக்மோர்ல இருந்து இந்த பக்கம் மதுரவாயில் வரைக்கும் பாத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப பீக்கா இருக்கும். காலையெல்லாம் நீங்க நகரவே முடியாது. அப்படிப்பட்ட நெருக்கடி மிகுந்த அந்த சாலையில பேரணி ஊர்வலம் போனா அது போக்குவரத்துக்கு இடையூறா இருக்கும்னு தான் எந்த கட்சியும் ஊர்வலம் பெரியாருடைய நினைவு. பெரியாரை விட ஒரு பெரிய தலைவர் இங்க இருக்கிறாங்களா? பெரியாரை விட பெரிய தலைவர் அண்ணா இல்லையே. அண்ணாவே தன்னுடைய தலைவர் பதவியை பெரியாருக்காக வைத்திருக்கிறேன் என்று சொன்னா, அப்ப இங்க யார் லார்ஜஸ்ட் லீடர், டாலஸ்ட் லீடர் அப்படின்னு கேட்டா பெரியார் தான். ஆனா அந்த பெரியாருக்கே போறதில்லை. ஒதுக்குப்புறமாக இருக்கிற காரணத்தால், பீச்சோரமாக இருக்கிற காரணத்தால் ஜெயலலிதாவுக்கு ஊர்வலம், கலைஞருக்கு ஊர்வலம், அண்ணாவுக்கு ஊர்வலம். எனவே நீங்க இங்க எங்க கொண்டு வந்து இவனுடைய சமாதியை வச்சிருக்கிறீங்க? கோயம்பேடுல. இந்த பக்கம் அண்ணா நகர் போக வேண்டிய பாதை, இந்த பக்கம் நேரா போனீங்கன்னா நீங்க வில்லிவாக்கம், கொளத்தூர், இந்த ரோடு முகப்பேரு இப்படி போக வேண்டிய சாலை. இங்க மதுரை வாயிலு, இந்த பக்கம் போறதுக்கு சென்ட்ரல் போற ரோடு, இங்க இருந்து வடபழனில. அது எவ்வளவு நெருக்கடி மிகுந்த சாலை. நீங்க புறவழியாக வரக்கூடிய பேருந்துகள் எல்லாம் அந்த மையப்புள்ளியில வந்துதான் மற்ற மற்ற ஊர்களுக்கு போகணும். வேலூர், பெங்களூர் ஹைவே பிடிக்கணும்னா அந்த ரோடு தான் பிடிச்சாகணும். சிட்டிக்குள்ள போக வேண்டிய பஸ் அந்த ரோட்ல தான் போயாகணும். சிட்டியினுடைய மையப்புள்ளி, ஹார்ட் ஆஃப் the சிட்டின்னு தான் சொல்லணும் நீங்க அதை. நீங்க அதுக்கப்புறம் இங்கிருந்து அண்ணா நகர் உள்ளார நுழைய வேண்டியவர்கள் அந்த சாலை வந்து பாலம் அமைச்சதே, பாலம் அமைச்சதுக்காக தான் சார் கட்சியை தொடங்கினார் அவரு. அந்த உண்மையை நம்ம பேசித்தான் ஆகணும். அந்த பாலம் கட்டலைன்னு சொன்னா கட்சி தொடங்கி இருக்க மாட்டார் அவர். அவர் ஒன்றும் தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யணும், தமிழ்நாட்டு மக்களை வந்து வறுமையிலிருந்து பாதுகாக்கணும் அப்படியெல்லாம் தொடங்கல. அந்த மண்டபத்தை இடிச்சு விட்டாங்க. நம்மளும் ஒரு அரசியல் கட்சி தொடங்கணும்னு ஒரு ஆசை வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நினைவு சரியா இருந்தா ஏ ஆர் முருகதாஸா இருக்கணும்னு நினைக்கிறேன். அவர் வீட்டு திருமணத்துக்கு போறாரு. போகும்போது வட மாவட்டங்கள்ல பெரிய அளவுல ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வரவேற்பு கொடுத்தோன்னா, சரி இந்த கேப்டன் பண்றங்களை எல்லாம் நம்ம கட்சியா மாத்திடணும்ன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டார். இதுதான் நடந்தது. இப்ப நான் அந்த இந்த இந்த செய்திக்கு வர்றேன். இப்ப நீங்க வந்து இவ்வளவு பீக்கான ஏரியாக்குள்ள ஒரு ஊர்வலம் போகணும்னா முன்னனுமதி பெற்று போனீங்களா? ஏன் முன்னனுமதி பெறல? அப்ப முன்னனுமதி தரலன்னு தெரியுது இல்ல. இப்ப வந்து தரலைன்னா என்ன செய்யணும்? நீங்க சட்ட ரீதியாக நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றத்துல முறையிட்டு அனுமதியை வாங்கி இருக்கணும். அவசர கால வழக்குகள்லாம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. எத்தனையோ கூட்டங்களுக்கு, பொதுக்கூட்டங்களுக்கு, எத்தனையோ பேரணிகளுக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு.
இல்ல, அதுலதான் அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு, சீமான் கூட அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாரு. என்ன அப்படின்னா, அவங்க முன்னாடியே அனுமதி கேட்கிறாங்க, ஆனா வந்து இந்த நினைவு நாளுக்கு முதல் நாள்ல வந்து அனுமதி கிடையாதுன்னு சொன்னா எப்படி கோர்ட்டுக்கு போக முடியும் அப்படின்றாங்க.
இல்ல, அது அந்த பாயிண்ட்டுக்கு நான் வர்றேன். நீங்க அனுமதி கேட்கும் போதே மறுத்துட்டாங்கன்னா அதுல அரசியல் இருக்குன்னு அர்த்தம். இப்ப நீங்க ஒரு ஏரியா, எந்த டிவிஷன், அண்ணா நகர் டிவிஷனா, ஆவடி டிவிஷனா, இல்ல அம்பத்தூர் டிவிஷனா, உடனே போய் அனுமதி கேட்ட உடனே அந்த டிவிஷன்ல இருக்கிற கமிஷனரோ இல்ல டிசியோ ஏசியோ இல்லம்மா தர முடியாதுன்னு சொல்லிட்டாருன்னா உள்நோக்கம் இருக்குன்னு அர்த்தம். என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, துறை ரீதியா இது அந்த பகுதியில இருக்கக்கூடிய லோக்கல் இன்ஸ்பெக்டர், அந்த லோக்கல் எஸ்ஐ, அந்த பகுதிக்கு இன்சார்ஜா இருக்கிற டிஎஸ்பி, இவங்களெல்லாம் கூப்பிட்டு இப்படி ஒரு பேரணிக்கு அனுமதி கேட்கிறாங்க, இப்படி கொடுக்கலாமா, பேருந்து போக்குவரத்துகளை போக்குவரத்து நெரிசல்களை சரி பண்ணிக்க முடியுமா, வேற மாற்று வழி இருக்கான்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் அதை டிராபிக் டிபார்ட்மெண்டோட டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வருவதற்கு ஒரு அவகாசம் தேவைப்படும். இதெல்லாம் ஆய்வு செய்துட்டு இப்படி எல்லாம் இருக்கு அப்படின்னு அரசுக்கும் ஒரு ரிப்போர்ட் கொடுக்கணும். நீங்க ஒண்ணும் vijayakanth வந்து ஒண்ணு தெரியாத ஆள் கிடையாது. அவர் ஒண்ணும் யாரு என்னன்னு அடையாளமற்ற மனிதர் கிடையாது. அவர் ஒரு பெரிய திரைக்கலைஞர், அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தவர். அரசுக்கு நீங்க ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும். இது மாதிரி கேட்டாங்க, இந்த மாதிரி எல்லாம் ஆய்வுகள் நாங்க மேற்கொண்டோம், அதனால நாங்க வந்து இந்த விஷயத்தை இப்படி டிக்ளேர் பண்ணி முடிக்க போறோம்னு அரசுக்கு நீங்க ரிப்போர்ட் சப்மிட் பண்ண பிறகு இங்கே சொல்லியிருப்பாங்க. ஏன் அவசர கால வழக்கா நீங்க போடுங்களேன், என்ன பிரச்சனை இருக்கு? ராத்திரியில எல்லாம் கோர்ட்டு அர்ஜென்ட் கோர்ட் பேசி முடிவு பண்ணிருக்காங்க சார். அந்த மாதிரி நீங்க கோர்ட்டுக்கு போலாம். இன்னொன்னு, நீங்க ஊர்வலம் போய் இப்ப என்ன சாதிக்க போறீங்க? எதுக்காக நீங்க அந்த ஊர்வலத்தை நீங்க போகணுன்ற நோக்கம் இருக்கு? இதெல்லாம் நீங்க முன்கூட்டியே யோசிச்சு ஊருக்கு ஒதுக்குப்புறமா போய் நாளைக்கு வந்து லட்சக்கணக்கான மக்கள் பேரணியில திரளுவாங்க, அவருடைய பிறந்த நாள் நினைவு நாளுக்கு கூட்டம் வரும் அப்படின்னு நீங்க முன்கூட்டியே யூகிச்சு அவருடைய அடக்க ஸ்தலத்தை எங்க கொண்டு போய் வச்சிருந்திருக்கணும்? உங்க ஆண்டாள் அழகர் கல்லூரி இருக்குல்ல மாமண்டூர்ல, அங்க கொண்டு போய் நீங்க வச்சிருந்திருக்கணும். இல்லைன்னா எங்காவது ஒரு தனியார் இடத்துல வேற ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சிருக்கணும். நீங்க வந்து சிட்டியினுடைய ஹார்ட்கோர் பகுதியில கொண்டு வந்து வச்சுட்டீங்க. ஒண்ணும் இல்ல சார், பிஎஸ்பியினுடைய தலைவர் படுகொலை செய்யப்பட்டார்ல ஆம்ஸ்ட்ராங், அவருடைய உடலை பெரம்பூர்ல இருக்கக்கூடிய அந்த புத்த விகார்ல அடக்கம் செய்யறதுக்கு அனுமதிக்கல. ஏன் அனுமதிக்கலன்னா இந்த மாதிரியான பிரச்சனை தான். நாளைக்கு இதே தான் கோர்ட்டு சொன்னுச்சு, நாளைக்கு அவருடைய நினைவு நாள் பிறந்த நாள் என்று வருகிற போது மக்கள் திரண்டு வந்தால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும், மக்களுக்கு இடையூறு ஏற்படும், எனவே அதை அங்க அடக்கம் செய்வதற்கு அனுமதி இல்லைன்னு சொன்னோன்னா திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு பகுதிக்கு அவங்க கொண்டு போய் அடக்கம் பண்ணாங்க. இதை அன்னைக்கே அரசு செய்திருந்தா அன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முன்னின்று இந்த அடக்கம் செய்கிற பணியை நடத்தி கொடுத்தார். எல்லா அரசு அதிகாரிகளும் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. அரசு இயந்திரம் முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்தது, அரசு முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்தது. அப்ப கூட ஒரு நன்றி பாராட்டல அந்த அம்மா. அப்ப கூட விமர்சனம் செய்துதான் கண்ணீரை துடைத்து கொண்டிருக்கிற நேரத்தில் கூட அரசியல் தான் செய்தார் அவர். அவர் பேசின பேச்சு என்ன? மகிழ்ச்சியான தருணம்னு பேசினாரா இல்லையா? இது ஒரு பொன்னான நேரம்னு பேசினாரா இல்லையா? அப்படிப்பட்ட அரசியலைத்தான் அவர் அன்றைக்கும் செய்தார், இன்றைக்கு வரை அதைத்தான் செய்து கொடுக்கிறார். இந்த ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுக்கலன்றதெல்லாம் சட்ட ரீதியான நடவடிக்கை. இதுக்கும் அரசுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. திட்டமிட்டு அரசியல் செய்கிற வேலையை எல்லா விஷயத்திலும் செய்து கொண்டிருக்கிறார். மிக விரைவில் பிரேமலதா அம்பலப்பட்டு போவார்.
vijayakanth அவர்களுடைய குரு பூஜை என்ற பெயர்ல பிரேமலதா நடத்திய இவ்வளவு விஷயங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை மிக தெளிவாக நம்ம நேயர்களுக்கு எடுத்துக்கொண்டீங்க. நிகழ்ச்சி கலந்து ரொம்ப நன்றி சார்.
நன்றி.